தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தஞ்சையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் அங்காள முனீஸ்வரன் கோயிலில் வைக்க இருபத்தி ஏழு அடி உயரமுள்ள அரிவாள் கிரேனில் வைத்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட நிலையில் வழிநெடுக பக்தர்கள் சாமியாடி வந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சையத் மௌலானா வழங்க கேட்கலாம். சையத் மௌலானா வணக்கம், கள தகவல்களை சொல்லுங்க.
தஞ்சை விளார் சாலையில் பர்மா காலனி அருகே இருக்கக்கூடிய கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் அப்பகுதி மக்கள் பங்களிப்புடன் அருள்மிகு அங்காள முனீஸ்வரர் ஆலயம் எழுப்பப்பட்டு வருகிறது. சுமார் ஐம்பத்தி ஏழு அடி உயரத்திற்கு முனீஸ்வரர் ஆலயம் என்பது எழுப்பப்பட்டு வருகிறது. முனீஸ்வரர் வலது கையில் அருவாள், இடது கையில் கடதபுரம் இருப்பது போல் சிலை வடிவமைப்பு உள்ளது. இதற்காக கும்பகோணத்தில் இருந்து சிற்பக்கூடத்தில் இருந்து இருபத்தி ஏழு அடி உயரம், மூணு அடி அங்கலத்தில் இருநூத்தி பதினாறு கிலோ எடையில் பித்தளையால் மூலம் பூசப்பட்டு அருவாள் செய்யப்பட்டுள்ளது. ஏன் என்று சொன்னால் இரும்பில் செய்யப்பட்டாக அது துருப்பிடித்து அது வந்து சரியான முறையில் இருக்காது, நீண்ட காலம் அது வந்து செயல்பட முடியாது. அதனால வந்து பித்தளத்தில் வந்து அது செய்யப்பட்டு நீண்ட காலம் இருக்க வேண்டும் என்பதற்காக அது வந்து பித்தளையில் செய்யப்பட்டு கிரெயின் மூலமாக தஞ்சைக்கு கொண்டு வரப்பட்டது. அருவாளுக்கு கிராம எல்லையில் ஊர் மக்கள் மற்றும் பொதுமக்கள் சந்தனம் பூசி மஞ்சள் குங்குமம் இட்டு மாலை சூடி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஊர்வலமாக அருவாளை கோயிலுக்கு கொண்டு வந்தனர். வழி நெடுங்கிலும் பக்தர்கள் சாமி ஆடி வருகிற செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி குடமுழுக்கு நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி சையத் மௌலானா.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.